Knowledge lumine viewers, TNPSC 2024 group 2 2A services பொதுத்தமிழ் வினா விடைகள், பார்ட் பி ஜெனரல் தமிழ் பொதுத்தமிழ். வேர்ச்சொல் கண்டறிக. நைந்தான் என்பதன் வேர்ச்சொல் ஆப்ஷன் ஏ நஞ்சு. வினா எண் 102. படி என்னும் வேர்ச்சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை எழுதுக. ஆப்ஷன் டி படிப்பேன். வினா எண் 103. சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி மீ என்பது வான். வினா எண் 104. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தெரிவு செய்க. ஆப்ஷன் டி 4 3 2 1. பை என்பது இளமை, மே என்பது அன்பு, வை என்பது புல், து என்பது உன். வினா எண் 105. குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. இத்தொடரில் குமரி என்னும் மூலிகை. ஆப்ஷன் டி கற்றாழை. வினா எண் 106. பொறுத்துக. அன்னை முத்துலட்சுமி, மூவலூர் ராமாமிர்தம், பண்டிதம் ராமாபாய், மலாலா இவர்கள் பற்றியது அன்னை முத்துலட்சுமி ஆப்ஷன். வினா எண் 4. புற்றுநோய் மருத்துவமனை மூவலூர் ராமாமிர்தம். 1 தேவதாசி ஒழிப்புச் சட்டம் பண்டிதர் ராமாபாய், பெண் கல்வி பண்டிதர் ராமாபாய். 2 சமூக தன்னார்வலர். அடுத்து மலாலா 3 பெண் கல்வி. வினா எண் 107. தமிழ் இலக்கியத்தில் ஆலவாய் என்னும் பெயர் இவ்வூருக்கு பொருந்தும். Option C Madurai. ஆங்கில அரசால் வாய்ப்பூட்டுச் சட்டத்தின் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டவர் யார்? Option C Muthuramalinganar. வினா எண் 109. சீரா புராணம் இவருடைய உதவியால் நிறைவுற்றது. Option D Abul Qasim. வினா எண் 110. இரண்டிரண்டு அடிகள் கொண்ட டேஸ்யால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கண்ணியாகும். ஆப்ஷன் பி எதுகை. வினா எண் 111. பொறுத்துக. விசும்பு என்பது 4 வானம், துளை என்பது 5 துலாக்கோல், கனல் என்பதன் 2 நெருப்பு, களிறு என்பதன் தமிழ் சொல் மூன்றாவதாக யானை. அடுத்து இ மறுப்பு என்பதன் தமிழ் சொல் 1 தந்தம் வினை. ஆப்ஷன் ஏ 4 5 2 3 1. வினா எண் 111. கீர்த்தனை டேஸ் வகைகளுள் ஒன்றாகும். ஆப்ஷன் சி பக்தி இலக்கியம்.
வினாயன் 113, வஞ்சி தலைக்குரிய சீர் அமைப்பு. ஆப்ஷன் பி தேமாங்கனி புளிமாங்காய். வினாயன் 114, சொல்லின் வகையை கண்டறிக. வெண்மை என்பது ஆப்ஷன் சி வண்ண பண்பு பெயர். வினாயன் 115, வஞ்சி விருத்தம் என்பது ஆப்ஷன் பி சிந்தடி நான்காய் ஒரு பொருள் மேல் ஒரு செய்யுள் மட்டும் வருவது. வினாயன் 116, எழுத்து வகை அறிந்து எழுதுக. ஆப்ஷன் ஏ 2 4 1 3. இயல் என்பது உயிர் முதல் மெய்யீறு. புதிது என்பது மெய் முதல் உயிரீறு. ஆணி என்பது உயிர் முதல் உயிரீறு. வரம் என்பது மெய் முதல் உயிரீறு மெய்யீறு. வினாயன் 117, தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். ஆப்ஷன் பி தேவநேய பாவாணர். வினாயன் 118, உவேசா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ் எது? Option D Ananda Vikatan. வினாயன் 119, தமது தமிழ் கட்டுரையின் வழியாக தமிழை உயர்தனி செம்மொழி என்று பெருமைப்படுத்தியவர். ஆப்ஷன் டி பரிதிமாற் கலைஞர். வினாயன் 120, புறப்பொருள் திணையில் பெயரை தாங்கிய நீதி நூல் எது? ஆப்ஷன் பி முதுமொழி காஞ்சி. வினாயன் 121, வெண்குடை இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் டி பண்பு தொகை. வினாயன் 122, திரிகடுகம் என்ற நூலின் ஆசிரியர். Option C Nalladhanar. வினாயன் 123, சிருங்கிபேரம் நகரில் ஒரு வாழும் தலைவன் யார்? Option B Guhan. வினாயன் 124, அனகன் என்ற சொல் யாரை குறிப்பதாகும்? Option B Raman. வினாயன் 125, நிழல் போல தொடர்ந்தான் இது எவ்வகை உவமை? ஆப்ஷன் சி வடிவ உவமை. வினாயன் 126, பின்வரும் உவமையின் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஆப்ஷன் சி யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர். எடுப்பார் கைப்பிள்ளை என்பதன் பொருள் யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர். வினாயன் 127, அப்துல் நேற்று வருவித்தான் எவ்வகை வாக்கியம் என்பதை கண்டறிக. ஆப்ஷன் பி பிறவினை வாக்கியம். வினாயன் 128, பின்வரும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. ரெனாய்சன்ஸ் என்பதன் ரீனாய்சன்ஸ். ஆப்ஷன் ஏ மீட்டு வருவாக்கம். வினாயன் 129, பிழையான இணையை கண்டறிக. இதில் ஆப்ஷன் ஏ கல்லில் நார் உரித்தல் என்பது ஆராய்ந்து பாராமல் என்பது பிழையான இணை. மற்றவை சரியான இணைகள். ஆயிரங்காலத்து பயிர் என்பது நீண்ட காலமாக இருப்பு. கானல் நீர் என்பது இல்லாத ஒன்று. கம்பி நீட்டுதல் என்பது விரைந்து வெளியேறுதல்.
அடுத்து வினாயன் 130, சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. இதில் பிழையற்ற தொடர் ஆப்ஷன் டி, கடற்கரையில் உப்பு காய்ச்சுதல் நடைபெறுகிறது. மலைப்பகுதிகளில் மலைப்பயிர்களும் நிலப்பகுதிகளில் உழவு தொழிலும் நடைபெறுகிறது. சரியானது. மற்றவைகள் தவறானவைகள், அதை நாம் பார்க்க தேவையில்லை. அடுத்து 131, தவறான இணையை கண்டறிக. ஆப்ஷன் ஏ முரணி உடன்பட்டு என்பது தவறான இணைகள், மற்றவை சரியான இணைகள். அதாவது நகம். ஆப்ஷன் பி பன்னகம் என்பது பாம்பு. ஆப்ஷன் சி நகம் என்பதன் பொருள் மலை. ஆப்ஷன் டி கெந்தம் என்பதன் சொல் பற்கள். வினாயன் 132, தெம்மாங்கு பிரித்து எழுதுக. ஆப்ஷன் இரண்டு விடைகள் வருகிறது. முதல் ஏ தேன் கூட்டல் பாங்கு 9, ஆப்ஷன் டி தேன் கூட்டல் பாங்கு தெம்மாங்கு. இதில் இரண்டும் வராது. ஆப்ஷன் ஏ தான் சரியாக இருக்கும். தென் கூட்டல் பாங்கு. தேமாங்குன்னா தான் ஆப்ஷன் டி வரும். இது தெம்மாங்கு, தென் கூட்டல் பாங்கு, ஆப்ஷன் ஏ சரியான விடை. வினாயன் 133, எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறைபொருளை உள்ளில் துதித்தே உணர்வடைந்து போற்றீரே. இப்பாடலை இயற்றியவர் டேஸ் சித்தர் ஆவார். ஆப்ஷன் பி இடைக்காட்டு சித்தர். வினாயன் 134, திருப்பல்லாண்டு பாடியவர். ஆப்ஷன் ஏ குலசேகர ஆழ்வார். வினாயன் 135, தருமசேனர், அப்பர், வாகீசர் என்னும் பெயர்களை கொண்ட சைவ அடியார். ஆப்ஷன் ஏ திருநாவுக்கரசர். வினாயன் 136, தமிழ் 3000 என்றழைக்கப்படும் நூலை இயற்றியவர் யார்? Option D Thirumoolar. வினாயன் 137, இன்று நாம் உணர்கின்றோம் தம்பி, எத்தனை இன்னலுக்கிடையிலே தள்ளப்பட்டிருப்பினும் இந்த பொங்கற் புது நாளில் மட்டும் நமக்கு ஒரு மகிழ்வு என்று உரையாற்றியவர். ஆப்ஷன் ஏ பேரறிஞர் அண்ணா. வினாயன் 138, சென்றியு மற்றும் லிமரிக்கு என்ற புதிய வடிவங்களில் தமிழ் கவிதைகள் தந்தவர். ஆப்ஷன் சி கவிஞர் ஈரோடு தமிழன்பன். வினாயன் 139, பாவலர் மணி என்னும் பட்டம் பெற்ற கவிஞர். ஆப்ஷன் சி கவிஞர் வாணிதாசன். வினாயன் 140, பின்வருவனவற்றுள் அகர வரிசைப்படி எழுதப்பட்ட நவமணிகளை தெரிவு செய்க. ஆப்ஷன் பி கோமேதகம், நீலம், பவளம், புஷ்பாகரம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம்.
இதுவே சரியானது. கோணி பாப்பு மா மா மூ வை வை. வினா எண் 141. வினையெச்சம் கண்டறிக. ஓடி என்பது ஆப்ஷன் டி ஓடி. 142. வினை முற்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி வந்தான் என்பது முடிவுற்றது. மற்ற அனைத்தும் வினை முடியாதவைகள். வந்த, வந்தனன், வந்து என்பன முடியாத வினைகள். வினாயன் 143. வழக்குரைஞராக பணியாற்றிய தமிழ் கவிஞர். ஆப்ஷன் சி நா பிச்சமூர்த்தி. வினாயன் 144. பொறுத்துக. காந்திய கவிஞர் அண்டு உவமைக்கவிஞர், மக்கள் கவிஞர், கவிஞரேறு. ஆப்ஷன் ஏ 2 1 4 3. காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், உவமை கவிஞர் சுரதா, மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை, கவிஞரேறு வாணிதாசன். வினாயன் 145. பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். ஆப்ஷன் ஏ பாவேந்தர் பாரதிதாசன். உணவு உடை அடிப்படை தேவை. அந்த தேவையை பூர்த்தி செய்தானும் முதல் இடம் புத்தகசாலைக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் ஆப்ஷன் பி அறிஞர் அண்ணா. 147. யாழின் வகைகள் யாவை? மற்றும் 4. ஆப்ஷன் ஏ 4. 148. குடிமக்கள் காப்பியம் எனப்படுவது டேஸ். ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம் குடிமக்கள் காப்பியம் எனப்படுகிறது. 149வது. போருளந்தெடுத்த ஆரியில் நெடுங்குடி வாரல் என்பதன் போல் மறித்து காட்ட. இப்பாடலில் பயின்று வரும் அணி ஆப்ஷன் சி தற்குறிப்பேற்ற அணி. 150. உமறு புலவர் எழுதிய வேறு நூல் ஆப்ஷன் பி முதுமொழி மாலை. 151. பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்? Option D Kulasekara Alvar. 152. மாணக்கர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோ என்ன வகை வினா என்பதை கண்டறிக. ஆப்ஷன் டி கொடை வினா. வினா எண் 153. பின்வரும் விடைக்கேற்ற வினாவினை தேர்ந்தெடுத்து எழுதுக. பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு ஆப்ஷன் டி பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படும் வீணை எது? வினா எண் 154. பின்வரும் சொல்லின் இலக்கண குறிப்பு உணர்த்துவது என்னது? உணர்த்தெனன் என்பது ஆப்ஷன் சி தன்மை ஒருமை வினைமுற்று. 155. பொறுத்துக. ஆப்ஷன் பி 4 3 2 1. முல்லைப்பாட்டு என்பது நெஞ்சாற்றுப்படை. பட்டினத்துப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு. நாலடியார் என்பது வேளாண் வேதம். வெற்றி வேற்கை என்பது நறுந்தொகை. வினாயன் 156. பொறுத்துக. ஆப்ஷன் ஏ 4 1 2 3. தமிழ் தூதர் எனப்படுபவர் தனிநாயகம் அடிகள்.
பாலறவாயன் எனப்படுபவர் திருஞான சம்பந்தர். பன்மொழி புலவர் எனப்படுபவர் அப்பா துறையார். சொல்லின் செல்வர் எனப்படுபவர் சேதுப்பிள்ளை, ராபி சேதுப்பிள்ளை. 157. ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர்? ஆப்ஷன் பி மயிலைநாதர். 158. தமிழ் தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்று டேஸ் குறித்து டேஸ் கூறினார். ஆப்ஷன் பி அனந்தரங்கன் நாட்குறிப்பு குறித்து உ.வே. சாமிநாதர் கூறினார். ஜெயகாந்தன் இயற்றாத சிறுகதை எது? ஆப்ஷன் பி அறம். ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்? பி பகைவருக்கு உதவுதல். ஒழுக்கம் இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் ஏ தொழிற்பெயர். ஒழுக்கம் ஒழுகல். 162. திருக்குறளின் சரியான வரியை கொண்டு நிறைவு செய்க. தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் டேஸ். ஆப்ஷன் ஏ வன்மையுள் எல்லாம் தலை. 163. காரிகை கற்று கவிபாடுவதிலும் பேரிகை கொட்டு பிழைப்பது மேல் இத்தொடர் உணர்த்துவது? ஆப்ஷன் பி கவிதை எழுதுவது அரிது. வினாயன் 164. ஆகுபெயர் பயன்படாத பழமொழியை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி ஆளும் வேலும் பல்லுக்குறுதி. வினாயன் 165. பன்னரும் கோங்கின் நன்னலம் கவற்றி இவ்வடியில் இடம்பெற்றுள்ள எதுகை வகை? ஆப்ஷன் சி மொழிப்பெதுகை, பொழிப்பெதுகை. வினாயன் 166. மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் உலகத்தமிழ் மாநாட்டில் சொற்பொழிவாற்றியவர்? Option C Devaneya Pavanar. 67. Chola நாட்டை ஊட்டி வளர்ப்பது காவிரியாறு. அந்நதியின் பெருமையிலேயே சோழவள நாடு சோறுடைத்து என்று கவிகள் புகழ்வரானர் என்று உரை நிகழ்த்தியவர்? ஆப்ஷன் டி ராபி சேதுபிள்ளை. வினாயன் 168. கூற்றுகள் இதில் ஆப்ஷன் ஏ கூற்று 1 2 சரி, 3 தவறானது. அதாவது கூற்று 1 சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் 26,350. கூற்று 2 உலக இலக்கியங்களுள் முதன்மை பெற்றுள்ளவை சங்க இலக்கியங்கள். 169. மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டதாக கூறப்படுகிறது? ஆப்ஷன் ஏ மூவகை. 70.
170வது, சிறுகதையின் மணிக்கொடி காலம் எந்த தலைமுறையைச் சார்ந்தது? ஆப்ஷன் ஏ முதல் தலைமுறை. வினாயன் 171, கரகாட்டத்தின் துணையாட்டமாக ஆடப்படும் ஆட்டம் எது? ஆப்ஷன் ஏ மயிலாட்டம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. மாரி என்பது மழை, மற்றொரு மாரி என்பது வேறு. ஆப்ஷன் சி விடை சரியான விடையாகும். அடுத்து வினாயன் 173, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. ஆப்ஷன் சி 3 2 4 1. அலை என்பது புற்று, கலை என்பது நீக்கு, தலை என்பது விலங்கு, இலை என்பது இளைத்தல். 74வது அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. டெலிகேட் என்பதன் தமிழ் சொல் ஆப்ஷன் பி பேராளர். 75வது, இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர்? ஆப்ஷன் பி சிலேடை அணி. வினாயன் 176, மனோன்மணியத்தில் வரும் கிளைக்கதை எது? ஆப்ஷன் ஏ சிவகாமியின் சரிதம். 177வது, ரகசிய வழி என்ற நூலை தழுவி சுந்தரனார் மனோன்மணியம் நாடகத்தை எழுதிய ஆண்டு? ஆப்ஷன் ஏ 1891. வினாயன் 178, உலகம் நிலையற்றது என பாடிய சித்தர்? ஆப்ஷன் பி குதம்பை சித்தர். வினாயன் 179, முறையான தொடர் அமைப்பின் குறிப்பிடுக. ஆப்ஷன் டி தமிழர்கள் தொன்மையான வீர விளையாட்டு ஏறுதழுவுதல். வினாயன் 180, சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான குறள் வடிவம் உள்ள தொடரை கண்டு எழுத வேண்டும். அதற்கு ஆப்ஷன் டி கணைக்கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன விளைபடு பாலால் கவுள். வினாய் 181, அகர வரிசைப்படுத்தி எழுதியவற்றை தேர்க. தூய்மை, திருவிளக்கு, தவப்பெருஞ்சுடர், தீவினை, துன்பங்கள், தாய்போல். இதை நாம் அகர வரிசையில் எழுதினால் ஆப்ஷன் ஏ தவ பெருஞ்சுடர், தாய் போல், தாவுக்கு அடுத்தது பெரிய தா, அடுத்தது தீ திருவிளக்கு, அதுக்கடுத்தது பெரிய தீ தீவினை, அதுக்கடுத்து துன்பங்கள், தூய்மை. வினாயன் 182, திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர்? Option C Kumarila Bhattar. வினாயன் 183, நாயக்கர் கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வது? ஆப்ஷன் சி திருச்சி திருவரங்க கோயில். வினாயன் 184, தேவ துந்துபி எந்த ஆட்டத்திற்குரிய இசைக்கருவி? ஆப்ஷன் சி தேவராட்டம். வினாயன் 185, புனலிடை மூழ்கி பொழிலிடை உலவி பெண்ணின் இலையும் துகிலும் பூண்டு கனிமொழி பேசி நீ களித்திருக்கும் காட்சியினை கண்டு மகிழ்வு பெறும் நிலையிலேயே இருந்தேன் என்று தம்பிக்கு கடிதம் எழுதியவர்? ஆப்ஷன் பி பேரறிஞர் அண்ணா.
86வது, கும்பகர்ணனை எழுப்பும் காட்சியை கண்முன் நிறுத்தும் சத்தம் டேஸ். ஆப்ஷன் சி உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசை. 87வது, பின்வரும் பாடல் எந்த படிம வகையைச் சார்ந்தது என்பதை கண்டறிந்து சரியானவற்றை எடுத்தெழுதுக. யானைதன் வாய்நிறை கொண்ட வலிதேம்பு தடக்கை குன்றுபுகு பாம்பின் தோன்றும். ஆப்ஷன் பி மெய்ப்படிமம். கலித்தொகையில் முல்லை திணைக்குரிய பாடல்களை இயற்றியவரை தெரிவு செய்க. ஆப்ஷன் பி சோழன் நல்லுருத்திரன். 89வது, சிதவலின் சொல்லின் பொருள். ஆப்ஷன் டி தலைப்பாகை. 90, அழகிய குளிர்ந்த கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினார் எவ்வகை வாக்கியம்? ஆப்ஷன் டி தன்வினை வாக்கியம். வினாயன் 191, எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஆப்ஷன் சி தன்வினை, அதாவது நான் திடலில் ஓடினேன் என்பதும் தன்வினை வாக்கியம். வினாயன் 192, பின்வரும் தொடர் எவ்வகை தொடர் என கண்டறியும் சரியான விடை தேர்வு செய்யணும். அதாவது குமரன் மழையில் நனையாமல் இல்லை என்பது ஆப்ஷன் சி பொருள் மாறாமல் எதிர்மறை தொடர். அடுத்து வினாயன் 193, கொடுக்கப்பட்ட வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை எழுதுக. அறை என்பது ஆப்ஷன் சி அறைந்தவர், அதாவது அடித்தவர் சொல்லலாம். வினாயன் 194, இவற்றுள் எது தவறான இணைச்சொல் என்பதை தெரிவு செய்ய. எது தவறானது? ஆப்ஷன் பி அகலாது என்பதன் தவறான இணை போகாது என்பது தான். இது வந்து சரியானது, மற்றது தான் தவறானது. இரவுக்கு ஆப்போசிட் பகல் ஏ. அடுத்து சி தன்மைக்கு வெம்மை, விரும்புக்கு விரும்பு. வினாய் 195, சரியான பிரித்து எழுதப்பட்ட சொல்லை எழுதுக. அஞ்சி லோதி என்பதன் சரியான பொருள் ஆப்ஷன் டி அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி. வினாய் 196, பின்வரும் சொல்லின் சரியான பிரித்தெழுதும் முறையை எடுத்து எழுதுக. உன் பொதிய விழா. ஆப்ஷன் டி உன் கூட்டல் பொதி கூட்டல் அவ்விழா. வினாயன் 197, கீழ்காணுவற்றுள் திருவிக்கா எழுதாத நூல். ஆப்ஷன் டி மனுமுறை கண்ட வாசகம் என்பது திருவிக்கா அவர்கள் எழுதாத நூல். மற்றவை மூன்றும் திருவிக்கா அவர்களால் எழுதப்பட்ட நூல்கள். ஏ சைவத்திரவு, பி நாயன்மார் வரலாறு, டி தமிழ்ச்சோலை. இவை மூன்றுமே திருவிக்காவால் எழுதப்பட்ட நூல். வினாயன் 198, விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலை இயற்றியவர். ஆப்ஷன் பி லிலியன் வாட்சன். வினாயன் 199, உலகளாவிய தமிழர்கள் சிறப்பும் பெருமையும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம். ஆப்ஷன் பி புயலிலே ஒரு தோணி. அடுத்ததாக 200வது கடைசி வினா, தமிழ் நாடகக்கலையின் பெர்னாட்ஷா என்று அறிஞர் அண்ணா யாரால் பாராட்டப்பெற்றார்? ஆப்ஷன் சி கல்கி அவர்களால் பாராட்டப்பெற்றார். இத்துடன் TNPSC Group 2 2A பொதுத்தமிழ் வினாவிடைகள் நிறைவுற்றது.
அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப்பின் ஜெனரல் ஸ்டடீஸ்க்கான வினாவிடைகள் மற்றொரு பதிவில் பதிவிட்டுள்ளோம். அதை காணாதவர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துள்ளோம். லிங்கிற்கு சென்று முழு தகவல்களையும் காணுங்கள். தொடர்ந்து பல்வேறான தகவல் பதிவிட்டுள்ளோம். அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு Knowledge lumine அறிவொளி யூடியூப் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங் Knowledge lumine YouTube channel.